வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நம்ம தொடர்கதை காதல் படகு, அதோட பகுதி 28. கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? குளித்து தயாராகி கீழே வந்தவள் மெதுவாய் சுற்றுமுற்றும் நோட்டமிட்டபடி படிகளில் இறங்க முத்துப்பாண்டி தனது வழக்கமான இடத்தில் அமர்ந்து பேப்பர் படித்து, இல்லை படிப்பது போல் ஏதோ யோசனையில் இருந்தார். கடைக்கு கிளம்பலையாப்பா? போனும்ல என்றவர் அதற்கு மேல் ஒன்றும் பேசவில்லை. 5 நிமிடம் அவர் அருகிலேயே அமர்ந்தும் அவர் போக்கில் நாளிதழை புரட்டி கொண்டிருக்க ஏமாற்றத்தில் அழுகை வந்தது மங்கைக்கு. அவர் 2 வார்த்தை திட்டியிருந்தால் கூட தாங்கியிருக்க முடியும். ஆனால் இந்த அமைதி மங்கையை வலுவிழக்கச் செய்தது. அடுத்ததாய் சாப்பாட்டு மேசை பக்கம் செல்ல உணவருந்திக் கொண்டிருந்த மாறனும் இனியனும் ஒரு சேர அவளை தவிர்க்கும் விதமாய் எழுந்து சென்று விட்டிருந்தனர். மனதை திடப்படுத்தியவளாய் தனது அண்ணனை தேடி அவனது அறைக்குச் செல்ல அங்கு கன்னிகா மட்டுமே இருந்தாள். அண்ணி, அண்ணன் இல்லையா? அவர் காலையிலேயே கடைக்கு போயிட்டார் மங்க. ஓ என்றவள் சோர்வாய் சமையலறைக்கு செல்ல அங்கு குணவதியோடு விஜயலட்சுமி வேலையை கவனித்திருந்தார். சித்தி, வா பாப்பா, சாப்பிட்றியா? உங்களுக்கு என் மேல கோபம் இல்லையா? எனக்கு தெரியலையே பாப்பா. உன் பேச்செல்லாம் சரியாதான் இருந்தது. ஆனா நாங்க எல்லாம் எங்க புருஷங்க சொல்றதுக்கு சரி சொல்லியே பழகிட்டோமே. இப்பவும் அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு தான் தலையாட்டணும். இங்கே பிரச்சனை ஆனாலும் ஒரு விதத்தில் நீ உன் அத்தை கிட்ட தான் போக போறேன்னு நினைச்சு நிம்மதியா இருக்கு. எல்லாம் நல்லதா நடக்கும், நீ கலங்காத என்ன? ம் என்றவள் தாயை பார்க்க அவர் தலையை திருப்பாமல் அழுது கொண்டிருந்தது நன்றாகவே தெரிந்தது. காலையில் எழுந்தபோது இருந்த உற்சாகம் மொத்தமாய் வடிந்து போக அமைதியாய் வெளியேறிவிட்டாள். தாத்தாவை மட்டும் சென்று பார்க்க வேண்டும் என்று அவளுக்கு தோன்றவில்லை. அமைதியாய் பின்கட்டின் படியில் அமர தோட்டத்தை பார்த்தவளுக்கு முகுந்தனோடு அன்று காதலை பேசிய தருணங்கள் மனதை இதமாக்கியது. மங்க வா அப்பத்தா. என்ன முகமே சரியில்லை? யாருமே என்னோட பேசல கிழவி. திருமா அண்ணன் கூட என்னை பார்க்காம கடைக்கு போயிட்டான். இப்பதான் ஆரம்பம், இதுக்கே கலங்கினா எப்படிடி? உனக்கு எதிராக அவங்க எடுக்கிற ஆயுதம் தான் இதுவாக இருக்கும். தைரியமா இரு, எங்க போயிட போறாங்க? அப்பத்தா, நீ இப்படி அனுசரணையா என் கூட பேசுற, என்னால் நம்பவே முடியல. அதானே உன் கொழுப்பு குறையுமா என்றவர் முதுகில் அடித்துச் சென்றார். வீட்டில் அனைவரோடும் இருந்த கண்ணாம்பூச்சி அடுத்து வந்த நாட்களும் தொடர அடுத்த மேட்ச் சென்னையில் நடக்கவிருக்க 2 தினங்களுக்கு முன் மங்கை கிளம்ப வேண்டிய நேரம் மாறன் கடையிலிருந்து வந்திருந்தான்.
மா, அவ கிளம்பிட்டானா வர சொல்லு, ஸ்டேஷனில் விட்டுட்டு வரேன். என்ன புதுசா? எப்போ நான் தானே போவேன். எல்லாமே இங்கே புதுசாக தானே நடக்குது. சென்னை தான் போறியா இல்லை வேற எங்கேயுமாவது யாருக்கு தெரியும்? நான் இங்கே ஏற்றி விடுவேன், அங்கே கார்த்தி வருவான், போலாமா? 1000 வேலை இருக்கு எனக்கு என்றதில் முணுக்கென கண்ணீர் தரை தொட்டது மங்கைக்கு. வரேம்மா, பார்த்து போயிட்டு வா கண்ணு என்றவருக்கு மகளை நினைத்து மனம் பாடாய்ப்பட்டது. இந்த நாட்களில் இங்கு நடந்த எதையுமே முகுந்தனிடம் கூறியிருக்கவில்லை. அனைத்தும் சாதாரணமாய் இருப்பதாகவே காட்டிக்கொண்டாள். சென்னையில் அவளை அழைத்துச் செல்வதற்காக கார்த்திகேயன் காத்திருக்க போலி புன்னகை முகத்தை நிறைக்க அவனோடு பேசியபடி நடக்க ஆரம்பித்தாள். அப்புறம் புது மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க? டேட் குறிச்சாச்சா? நான் இருக்கிறது இருக்கட்டும், எவ்வளோ நடந்திருக்கு ஒன்றும் சொல்லலை நீ. அதான் உன் அருமை நண்பனுங்க எல்லாம் சொல்லியிருப்பானுங்களே, அப்புறம் என்ன மாமா? பாப்பா ப்ளீஸ் மாமா, எப்படியும் வீட்டில் அத்தை ஆரம்பிக்கும், அப்போ பேசிக்கலாமே எனும்போதே முகுந்தனிடமிருந்து அவளுக்கு அழைப்பு வர இயல்பாய் அழைப்பை ஏற்றவளாய், வந்துட்டேன் தங்கம், கார்த்தி மாமாவோட தான் போயிட்டுருக்கேன், உன் அண்ணங்கிட்ட பேசுறியா என்றவள் கார்த்தியை பார்த்து கண் சிமிட்ட அவளது தலையில் லேசாய் தட்டியவனாய் கார்த்தி போனை வாங்கி கொண்டான். What's up bro? Karthi எப்படி இருக்க? நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன் கார்த்தி. நம்பவே முடியல நாம் இவ்வளோ க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸாக இருப்போம்னு. நானும் நினைக்கவே இல்லை. Anyway I am so happy Mukundan, சீக்கிரமே நம்ம மீட் பண்ணலாம் என்பதற்கு முகுந்தன் பதிலளித்து விட்டு அழைப்பை துண்டித்திருந்தான். போன முறை இருந்த உற்சாக துளியும் இன்றி வீட்டினுள் நுழைந்தாள் மங்கை. கலைச்செல்வியும் தாமோதரனும் ஹால் சோஃபாவில் அமர்ந்திருக்க இருவருக்கும் லேசாய் கையை தூக்கி ஹாய் என்று செய்கை செய்தாள். என்ன அத்தை, நான் வந்தது பிடிக்கலன்னா சொல்லு, அப்படியே கிளம்புறேன். இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, வாடி ரொம்ப பண்ணாத என்றதில் மங்கைக்கு மொத்தமாய் வருத்தமாகிவிட்டது. எப்படி இருக்கீங்க மாம்ஸ்? நீ எப்படி இருக்க? அவளுக்கு என்ன, நல்லா தான் இருப்பா. மா, என்னடா அம்மா, நானும் பேசக்கூடாதுன்னு தான் நினச்சேன். ஆனால் வீட்டில் எல்லாரையும் அந்த பேச்சு பேசினியாமே, உனக்கு சப்போர்ட் எங்கள் அம்மா வேற. நான் பேசினதில் எது தப்புன்னு சொல்கிற நீ? பெரியவங்களை நிற்க வச்சு கேள்வி கேட்குறதே தப்பு தான். அவங்க அவங்க சூழ்நிலையும் நியாயமும் அவங்க அவங்களுக்கு. என்னவோ உன் அத்தைக்கும் அத்தை பையனுக்கும் ரொம்ப பேசிட்டு வந்தியாமே. உன் அக்காக்காக தான் நான் அத்தை பேசினேன், அதுக்காக இப்படி சொல்கிற? நியாயமாக நீ தான் இதெல்லாம் பண்ணியிருக்கணும். நான் ஏன் பண்ணணும்? என்னை பற்றி அவள் கவலைப்பட்டாளா? அவள் பண்ணின காரியத்தால் என் படிப்பு போச்சு. ஏதோ உங்கள் மாமா நல்லவராக இருக்கப்போ என் பிழப்பு ஓடுச்சு, இல்லைன்னா என் நிலமை? அதெல்லாம் யாரும் யோசிக்கலையே. அதை யோசிச்சதுனால தான் விஷயத்தை நேராக வந்து வீட்டில் சொல்லியிருக்காங்க. அவங்க நினச்சிருந்தா அப்படியே சொல்லாமல் கொள்ளாமல் போயிருக்க முடியும் தானே.
போயிருக்க வேண்டியது தானே, யார் வேண்டான்னு சொன்னது? அத்தை அத்தைன்னு என்னை சுற்றி வந்த உன்னையே இவ்வளோ பேச வச்சுட்டாளே. இப்போவும் உன்கிட்ட இருக்கிற உரிமையில தான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன்னு உனக்கு ஏன் புரியல அத்தை? என்ன இருந்தாலும் அவங்க உன் கூட பிறந்தவங்க தானே, அந்த பாசம் கொஞ்சம் கூட இல்லையா? நான் பாசமே இல்லாத கொடுமைக்காரியாவே இருந்துட்டு போறேன்டி. வந்துட்டா பெருசா. எங்கள் அப்பாவே மன்னிச்சாலும் நான் அவளை மன்னிக்க மாட்டேன். என் படிப்பு கனவு எல்லாமே பாழா போனதுக்கு அவதான் காரணம். சும்மா அதையே சொல்லாத. நீ இப்போ சொன்னதை வச்சே கேட்குறேன். மாமா நல்லவர் தானே, அவர்கிட்ட கேட்டு படிச்சிருக்க வேண்டியது தானே, ஏன் படிக்கலை? அவங்க மட்டும் என்ன படிப்பை முடிச்சுட்டா போனாங்க? அவங்க புருஷன் தான் படிக்க வச்சார். பிஜியும் சேர்த்து முடிச்சு இன்னைக்கு காலேஜில் வேலை பார்க்குறாங்க. உனக்கு படிக்கணும்னு என்ன உறுதியாக இருந்திருந்தா எப்படி இருந்தாலும் படிச்சிருக்கலாம். ஏதோ கண்மண் தெரியாத கோபத்தை பிடிச்சி தொங்கிட்டு இருக்காத அத்தை. அங்கே உன் அண்ணனுக்கும் அப்பாவுக்கும் சொன்னதை தான் உனக்கும் சொல்கிறேன். இருக்கிற கொஞ்ச காலம் உறவு சொந்தம்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக அன்பாக குடும்பமாக இருந்து சந்தோஷமாக வாழ்ந்து செத்து போயிடணும். இருக்கிறப்போ எல்லாம் கரிச்சு கொட்டிட்டு போன அப்புறம் இலை நிறைச்சு படையல் போட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது சொல்லிட்டேன். உனக்கு அண்ணிங்க நல்லவங்களா இருக்கிறதுனால இப்படி பேசுறியா தெரியல. உன் அண்ணனுங்க பொண்டாட்டி பேச்சை கேட்டு ஆடுறவங்களா இருந்திருந்தா உனக்கு கடைசி வரை இருக்க போகிற ஒரே சொந்தம் உன் அக்கா தான். சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், பார்த்துக்கோ. நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க மாமா என்றவள் தனது பையை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றுவிட கலைச்செல்வி அப்படியே இருக்கையில் அமர்ந்து விட்டாள். எப்படி பேசுகிறா பாருங்க. ஒரு வகையில் அவ சொல்றதெல்லாம் சரிதானா செல்வி? என்னங்க நீங்களும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? அப்படி இல்லை, இப்போ எனக்கும் என் தங்கச்சி குடும்பத்துக்கும் வராத சண்டையா? ஆனால் இப்போ சம்மந்தி ஆகலையா? அது மாதிரி தான் உன்னை யாரும் போய் உறவு கொண்டாட சொல்லலை. அதே நேரம் அவங்களாவே திரும்ப வரும்போது எதுக்கு பழசை யோசிச்சுட்டு இருக்கணும்? அவங்க அளவுக்கு அதிகமாகவே தண்டனை அனுபவிச்சுட்டாங்கன்னு தோணுது. இதுக்கப்புறமாவது அவங்கள நிம்மதியாக வாழ விடுறதுல தப்பில்லை தானே? எனக்கு தோன்றதை சொல்லிட்டேன், உனக்கு எது சரின்னு படுதோ பண்ணு என்றவர் எழுந்து சென்றுவிட கார்த்திக் மெதுவாய் மங்கையின் அறைக்குள் எட்டி பார்த்தான். குளிப்பதற்காக பையிலிருந்து உடைகளை எடுத்து கொண்டிருந்தவள் அவனை பார்த்து புன்னகைக்க, குளிச்சு சாப்பிட்டுட்டு நம்ம வெளியில போலாம் பாப்பா, வந்துரு. சரி மாமா, இதோ வந்துடுறேன் என்றவளை பார்க்க பாவமாயிருந்தது கார்த்திகேயனுக்கு. இந்த வயதில் இத்தனை முதிர்ச்சியாய் அனைவரையும் சேர்த்து பார்க்க நினைக்கும் அவளது எண்ணம் பிரமிப்பாயிருந்தது. வந்து உணவை முடித்தவள் அமைதியாகவே உணவை பரிமாறிய அத்தையை கட்டிக்கொண்டாள். நீ நல்ல வார்த்தை, ஏன் சீரியல் வில்லி மாதிரி பேசிட்டு இருக்க? இதெல்லாம் உனக்கு செட் ஆகாது. அவங்களால தான் உன் படிப்பு போச்சுன்னு நீ நம்புறதுனால அதுக்கான தண்டனையை அவங்க அளவுக்கு அதிகமாகவே அனுபவிச்சுட்டாங்க. மறப்போம் மன்னிப்போம் செல்லம் என்றவள் கன்னத்தில் இதழ் பதித்து ஓடியிருந்தாள். நண்பர்களே, இதோடு இந்த பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த கதை உங்கள் அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.